விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 26.03.2025 பங்குனி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மதியத்திலிருந்து ஏதாவது பொருள் சேர்க்கை ஏற்படும். பணவரவு உத்தரவாதத்தை தரும். நீண்ட நாட்களாக ஏதாவது முதலீடு செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் கை கொடுக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம் எல்லாம் நன்மை. தொழில் ரீதியாக தடைகள் தவிடுபடியாக்கும். புதிய தொழில் தொடங்கலாம். பங்குனி மாதமெல்லாம் யோசித்து கொண்டில்லாமல் டக்கென்று ஆரம்பிப்பது ஏற்றத்தை தரும். உறவு விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மதிய மணி 12:21 வரை சந்திராஷ்டிரம் உள்ளது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பதட்டமில்லாமல் இருந்தால் போதும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சிறிது கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அவர்களிடத்தில் தர்க்கம் செய்வதால் உங்களுக்கு என்ன வரப்போகிறது? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. மதியம் மணி 12:22 சந்திராஷ்டம் வருவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் போதும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த சிக்கல் ஒன்று இழுபறியாக இருந்த நிலைமை மாறி சந்தோஷத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்னு அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதோ, முடிந்தால் ஒன்றாக சாப்பிடுவதோ அல்லது ஏதாவது ஒரு சந்தோஷமான இடத்துக்கு சென்றுவிட்டு வருவதோ ஏற்றத்தை தரும். தொலைதூரத்தில் இருந்தாலும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ஒரு 10 நிமிடம் ஃபோனில் முக்கியமாக பேசுவது, எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்கிறேன் என்று உறுதியளிப்பது குடும்பத்தில் பெரிய அளவுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். தேவையில்லாத வார்த்தைகளை குடும்பத்தில் தவிர்த்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். எல்லாவற்றிலும் சமாளித்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கை தரும். நேற்று வரை ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இன்று அந்த மனக்குழப்பம் விடைபெற்று கொண்டிருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நாம் பார்க்காத பிரச்சனையா என்ற நம்பிக்கை ஏற்படும். கண்டிப்பாக டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் 3 குரங்கு பொம்மை போல் இருப்பது தான் பெற்றோர்களுக்கு அழகு. மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் அனுகூலமும் பெறுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அதி அற்புதம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி. இரத்த பந்த உறவுகளுடன் வெள்ளை கொடி காட்டுவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். முதலீடுகளுக்கு குறைய இருக்காது. உறவு முறையில் சிக்கல் தீன்றும், தீக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். உத்தியோகத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு நம்பிக்கையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தனம், குடும்பம், வார்த்தை, மதிப்பு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று நல்ல விஷயங்கள் கைகூடும். பிள்ளைகளுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவது ஆச்சரியமான அளவை பெற்றுத்தரும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உத்தரவாதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம். தேக ஆரோக்கியத்தில் ஒரு தீர்வை பெற்றுத்தரக்கூடிய நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, சுபவீரிய பிராப்தம், முதலீடுகள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கைகூடும். எதிர்க்க பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்ற அனுகூலம், எதிர்பார்த்த விஷயம் லாபத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் அதிகமாகலாம். அந்த செலவுகளுக்கு நீங்கள் தயாராக இருப்பது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்காக பிள்ளைகள் மீது கரித்து கொட்டுவது எந்த விதத்திலும் நியாயமாகாது. பிள்ளைகளுடைய மனம் குளிர்றது தானே வாழ்க்கை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எனவே தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று குடும்ப விஷயத்தில் சுருங்கிக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.